ஓம் ஈஸ்வரா குருதேவா.
இப்ப நாம ஒருவருக்கொருவர் நாம நண்பர்களாக இருக்கிறோம், பழகுறோம். நன்மை செய்தாங்கன்னா அமெரிக்காவில் தான் விற்கலாம், எனக்கு துரோகம் பண்ணான்னா அங்க புறப்படும். நம்ம குழந்தை மேல பாசமா இருக்கு, என்ன ஆச்சுன்னு வேதனைப்பட்டா அதுவும் தடுமாறி கீழே விழுந்துருது, அல்லது அதனுடைய இயக்கமும் குறைச்சிருது. இதை போன்ற நிலைகளை போல உடலை இயக்குது. நம்ம கூட மூதாதைகள் எல்லாம் நம்மளோட பழகி உடலை விட்டு இறந்தவர்கள் பிரிந்திருந்தாலும் அந்த சூட்சம சரீரங்களை இதே மாதிரி தியானத்தை செய்து முடிஞ்ச உடனே எங்களுடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற உயிரான்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெற்ற நஞ்சுகள் கரைந்து பெருவீடு பெண்ணலை என்ற நிலை அடைந்து அழியாத ஒளி சரீரம் பெற வேணும்னு சொன்னா உடலை விட்டு பிரிந்தவங்களுக்கு அதை மாதிரி செய்துட்டோம்னா அந்த ஆன்மாவை ஒளி கடல்ல கொண்டு சேர்த்துடலாம். அப்ப இந்த துருவ நட்சத்திர பக்கம் போன உடனே இந்த விஷத்தின் தன்மை கரைத்திட்டு இந்த உயிர் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் வளரத் தொடங்கும். இது நம்ம மூதாதைகளுக்கும் நம்ம குடும்பத்தை சேர்ந்தவருக்கும் நண்பர்களுக்கும் செய்ய வேண்டிய கடமைகள். இப்ப ஒரு நோயோட வேதனைப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க கேட்டு அறியறீங்க, அந்த உணர்வு அதிகமாகி போகும். ஆனா அவங்க இறந்தா போயிட்டாங்களே என்ன அந்த வேதனையான உணர்வு நமக்குள்ள அந்த ஆன்மாவே நமக்குள்ள வந்துடும். ஒரு தற்கொலை செய்துக்கிறாங்க வச்சு இந்த மாதிரியாச்சே போயிடுச்சு நீ வேதனைப்பட்டாலும் அந்த ஆன்மா இந்த உடம்புக்குள்ள வந்து அது எப்படி தற்கொலை செய்து இதே மாதிரி நம்ம உடல்ல வந்து மற்ற அணுக்களை கொண்டு கொண்டு இருக்கும். கடைசியில் பலவீனமாகி தன்னையும் தற்கொலை செய்யும் உணர்வுக்கு அழைச்சிச்சு அழைத்து செல்லும் இந்த உணர்வுகள் சிலருக்கு அந்த ஆன்மாவே இந்த உடலுக்குள் வந்தால் அதே நிலையை தற்கொலை பண்ணணும்னு அதை இயக்கி அதை தற்கொலை செய்ய வச்சிடும். எனக்கு அனுபவத்தில் தெரிஞ்சுக்கலாம். அதே சமயத்தில் ஒரு தற்கொலை செய்து கொண்ட வீட்டுக்குள்ள போயாச்சுன்னா அந்த உணர்வு இத்தார் சொன்னாங்கன்னு சொன்னா அந்த அலைகள் இருக்கும். அது நுகர்ந்த உடனே நம்மளை அறியாமலேயே நம்மளுக்கு பயமும் அச்சமும் இனம் புரியாத நிலைகள் நமக்குள் அந்த தற்கொலை செய்யும் உணர்வுகளே தூண்டும். ஆனால் அதே சமயத்தில் நம்ம உள்ள இருக்கக்கூடிய நல்ல குணங்களை கொண்டும். இந்த மாதிரி நிலைகளை நாம கேள்விப்பட்டாலும் உடனே நம்ம ஆத்மாவை சுத்தப்படுத்திக் கொள்ளலாம். அந்த மாதிரி இருந்தாலும் இந்த உடல் விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெற்ற நஞ்சுகள் கரைந்து பிறவியில்லா நிலை அடைய வேண்டும் நீங்க சொல்லி பழகணும். அப்ப நம்ம விண்ணிலை செலுத்தலாம், நம்ம கிட்ட வராதபடி. இது ஒரு பழக்கத்துக்கு வந்தோம்னா நமது வாழ்க்கையில நம்மை எறிந்து நாம் தீமை புகாது பாதுகாக்கும் தன்மை வருகின்றது.
அதான் அந்த ஆறாவது அறிவால் நாம் தீமையை நீக்கும் உணர்வு நாம் உருவாக்க உருவாக்க நம் உடலே தீமையை நீக்கும் சக்தியாக மாறுகின்றது. நம் உடல் அருகிலே தீமையின் உணர்வு வராதபடி தடுக்கப்படுகின்றது. நான் தியானம் பண்ண உடனே எனக்கு இதெல்லாம் வருது அப்படின்னு என்ன, நம்ம இது வளர வளரதான் நமக்குள் வராது. ஒரு விதையை போட்டு நீ அடுத்த அப்படி பூ பூத்துது காய் காய்க்காத முன்னாடி காயை காணுமே பலனை காணும் கிளி கிளி பார்த்தா என்ன பண்ணும்? அதான் நடக்கும். ஆகவே நாம் இதை தொடர்ந்து நாம் செய்துட்டு வந்தோம்னா ரத்தத்திலிருந்து எல்லா அணுக்களும் வீரியமடை செய்து தோல் மண்டலத்தோடு வலிமை சரி செய்தா நமக்குள் எத்தகைய பகைமை உணர்வு நமக்கு வராது. நமக்குள் இந்த வலிமை கொண்டு எதிர்க்கும் சக்தியும். ஆனால் நம் சொன்னால் நினைச்சோம்னா அவங்க செய்யும் தீமைகளை கூட அடக்கி விடலாம், நமக்குள் வராமல் தடுத்து விடலாம். ஏன்னா அவங்களை அறியாமை நிலையை விடுபட வேண்டும், அந்த அருள் உணர்வு பெற வேண்டும் என்று இது அவங்களை தாக்கி நமக்குள் வராதபடி அவங்களை அறியாமல் இருந்து விடுபட செய்யும் சக்தியும் கிடைக்கும். இதே மாதிரி அவங்களுக்கு என்ன வேதனை எண்ணி இதே மாதிரி எண்ணி பழகிட்டோம்னா அவங்க நோய் நீங்கி போகும், சரியா போகும். விஷத்தால் வேதனைப்படுவாங்க. இதே மாதிரி ஆத்ம சுத்தி சேர்த்து உன் விஷமெல்லாம் நீங்கி போகும், நல்லா போகும். நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு வலிமை இருக்கும். இதே மாதிரி ஒரு பழக்கத்தில் வந்தால் இந்த வாழ்க்கையை நாம் நல்ல வழியில் இந்த ஆறாவது அறிவு வைத்து வழி நடத்தி சென்று இந்த உடலுக்கு பின் நாம் பிறவியில்லா நிலை அடையலாம். இப்போது நாம் மூதாதைகள் அல்லது நம்ம கூட பழகிய உடலை விட்டு பிரிந்து சென்றாலும் இந்த ஆன்மாக்களை இன்னைக்கு பௌர்ணமி, அதனால் இந்த உடல் விட்டு பிரிந்து சென்ற ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் அணைய செய்து இந்த உடல் பெற்ற நஞ்சுகளை கரை செய்து பிறவில்லா நிலை அடைய செய்வோம். ஓ ஈஸ்வரா குருதேவா, எங்களுடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற உயிரான்மாக்கள் சப்தரிஷி மண்டல ஒளி அலையுடன் கலந்து உடலை பெற்ற நஞ்சுகள் கரைந்து பெருவீடு பெருநிலை என்ற நிலை அடைந்து அழியாத ஒளி சரீரம் பெற்று பிறவியில்லா நிலை அடைந்திட அருள்வாய் ஈஸ்வரா. நாம் எப்படி ஒருத்தரை நினைக்கும் போது இந்த உடலை இயக்குதோ அந்த உடலை விட்டு சூட்சம சரீரத்தை அவங்க உணர் நமக்குள்ள இருப்பதனால இந்த வலிமை கொண்டு அவங்க சப்தரிஷி மண்டலத்தோட இணைக்கலாம்.